வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் இங்கே வந்து நம்ம மாற்றி எழுதியிருக்கிறோம். பட் ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதாவது 215 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு 15 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு வந்து 7ஆம் தேதி, இன்றைக்கி 7ஆம் தேதி வந்து புதிய ஒரு கம்பெனி ஆடுறாங்க, தனலட்சுமி. இந்த தனலட்சுமியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு எஃப்எஃப் கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த எஃப்எஃப் கம்பெனியுடைய ட்ரா தான் நமக்கு இன்றைக்கி அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, தனலட்சுமி டிஎல் அப்படின்னு மாற்றி கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 3 ட்ரா வந்து நமக்கு மாற்றி தான் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சொர்ண கேரளாவும் அதே மாதிரி நமக்கு இந்த சம்ருதி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாக்கியதாரா, அதே மாதிரி தனலட்சுமி, இதெல்லாம் வந்து நமக்கு டோட்டலாகவே மாற்றிக்கிறாங்க. இனி இதில் வந்து நமக்கு நேற்று பெண்டிங் நம்பர் எடுப்பாங்க அப்படின்னு ரொம்ப நம்ம இதாக எதிர்பார்த்தோம். பட் எடுக்கலை. ஏன்னா எஸ்எஸ் கம்பெனி நமக்கு எடுப்பாங்க எப்பயுமே, பட் எடுக்கலை. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு நாளைக்கு எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பார்க்கலாம். இனி ஒவ்வொரு கம்பெனி எப்படிலாம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இதில் வந்து எனக்கு ஒரு சில நம்பர்கள் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவ்லேயே கிடச்சிருக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு ட்ராங்கிறதுனால அதை பேஸை வச்சு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கனெக்ட் பண்ணி தான் பார்ப்போம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரா, இந்த மாதத்தினுடைய ஃபஸ்ட்டு ட்ரா, இந்த மாதத்துடைய ஃபஸ்ட்டு ட்ராங்கிறதுனால நம்ம என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நமக்கு நேற்று பெண்டிங் நம்பர் நமக்கு வந்து பெரிய அளவில் ஒன்றும் எடுக்கலை, நமக்கு அப்படியே தான் இருக்குது. அது போக ப்ளஸ் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு வரும்னு எதிர்பார்த்தோம், இன்றைக்கி வரவே இல்லை. நாளைக்கு தான் கண்டிப்பாக இந்த ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் எதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து 14 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏன்னா நமக்கு இது போன மாதத்துலேருந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம், வரல. அதே மாதிரி 32 நாளாக சி போர்ட்லேயும் பெண்டிங்கில் தான் இருக்குது. கண்டிப்பாக அதுமாரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம எதிர்பார்க்குற நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நேற்று எதிர்பார்த்தோம். இன்றைக்கி நமக்கு ஒன்றாம் நம்பருக்கான பேஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி 2 1 5ன்னு அடிட்டாங்க இல்லையா, அதே மாதிரி நாளைக்கு 1ஆம் தேதியினுடைய முதல் ட்ராவுடைய ரிசல்ட் இல்லையா, அப்போ நமக்கு டிஎல்லுடைய ஒன்றாம் நம்பர் தான் நமக்கு மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 0, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4, சி போர்டில் வந்து நமக்கு 2. சரிங்களா? இதுவும் நமக்கு நாளைக்கு இன்றைக்கி ரெகுலராக எடுத்திருந்தாங்க. மூணாம் நம்பர் வேணால் நாளைக்கு எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது, பார்ப்போம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 23, அதே மாதிரி பி போர்டில் 3, சி போர்டில் 6, இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 7, சி போர்டில் 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுத்துங்க. ஒன்றா நம்பர் அதான் 21 நாள் நமக்கு வந்து சி போர்டில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பராக தான் நிற்கிது. கண்டிப்பாக அது பேச நாளைக்கு நாலாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 17, சி போர்டில் வந்து நமக்கு 0. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 10, சி போர்டில் நமக்கு 12. நமக்கு இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. நமக்கு ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 10 12ங்கிற இந்த ரெண்டு போர்டுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பார்க்கலாம் வருதா அப்படின்னு. அதே மாதிரி நமக்கு வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 8, சி போர்டில் 30. 30 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்க்கலாம் உங்களுக்கு வருதான்னு. 16 8 30ங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. எட்டாம் நம்பரும் அப்படி தான். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நாளாக இருக்குது ஏ போர்டில், பி போர்டில் 49. 49 நாளாக நமக்கு கிட்டத்தட்ட 60 நாளுக்கு 59 50 நாளைக்கு பக்கமாச்சு. 2 மாதம் ஆகும் போது இன்னும் நமக்கு எடுக்கலை. சரிங்களா? எடுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டில் 4 நாள் ஆச்சு உங்களுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 9, சி போர்ட்லேயும் உங்களுக்கு 9 தான். 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 2, பி போர்டில் 1, சி போர்டில் உங்களுக்கு 3. இது தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த பெண்டிங் நம்பர் பேஸாக தான் நாளைக்கு ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அப்போ நம்ம நாளைக்கு என்ன நம்பருக்கு அதிகபட்சமாக எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு இதை பேஸாகவே கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்களும் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ஆல் போர்டு நம்பர்லேயே அதிகமாக மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 215ன்னு அடிச்சிருந்தாங்க இல்லையா? 215க்கு நம்ம அதிகமாக மேட்ச் பண்ணுற எடுக்கிற நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக இந்த நம்பர் ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறோம். அது மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் அது மாதிரி தான் வருது. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழாம் நம்பர் வந்து 2க்கு 7 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் வந்துடும். அப்படி வர வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது கனெக்ட் பண்ணி தான் ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஒன்றாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ஏழாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 1க்கு 7 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் எப்பயுமே ஸ்ட்ராங்கு தான். அதாவது 2க்கு 7, 1க்கு 7, 5க்கு 7ங்கிற அந்த 3 நம்பருமே ஒரே மாதிரி மெத்தடில் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோடய கணக்கு. ஏன்னா ஏழாம் நம்பர் வந்து பேசிக்காகவே நமக்கு ஆடணும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் 16 8 30ங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்கிறதுனால மேபி ரெண்டு நம்பரையும் சான்ஸ் வச்சு நமக்கு அதிகமாக கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பருக்கும் 2க்கு 7ங்கிறதும் 1க்கு 7ங்கிறதும் 5க்கு 7ங்கிறது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டு. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நமக்கு வந்து அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2க்கு 5ங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அஞ்சாம் நம்பரும் நமக்கு அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 2க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 5க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் மறுபடியும் நமக்கு ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு 215க்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக நாலாம் நம்பர் எங்கே வருது அப்படின்னா எனக்கு வந்தால் சி போர்டில் வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன் சி போர்டில் வரணும்? சி போர்டில் தான் அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது இல்லையா? நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது இல்லையா? அப்போ அந்த 21 நாள் பெண்டிங் நமக்கு சி போர்டில் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் சி போர்டில் கொடுக்குறோம். சரிங்களா? சி போர்டில் நாலாம் நம்பரு ஆக்சுவலான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நாலாம் நம்பர் 2க்கு 4, ஒன்றாம் நம்பருக்கு 4 நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு 4 நம்பர், அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 5க்கு 4ங்கிறது ஆக்சுவலாக நமக்கு வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்தது நமக்கு நாலாம் நம்பர். அடுத்து எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண்டாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வரும். அப்படி ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பரும் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பருக்கு 2க்கு 8, 1க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஒன்றாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு, ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. அதை கணக்கு பண்ணி 49 50 நாளுங்கும் போது உங்களுக்கு 2 மாதம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சுல. 25 25 கணக்கு வச்சாலுமே 50 நாள் ஆச்சு. அப்போ நமக்கு பக்கமாக 2 மாதம் பக்கமாக ஆயிடுச்சு. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் எப்படிங்க வருது? 5க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான், அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி வரக்கும் அதிகமான வாய்ப்புகள் இந்த ட்ராவலில் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் வருது, வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ஒன்றாம் நம்பரும் நம்ம இங்கே மிஸ் பண்ணாமல் வைக்கலாம். ஒன்றாம் நம்பரும் நமக்கு இங்கே வரக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பருக்கு 1க்கு 2 ஆடலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் வைஸாக பார்க்கும்போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் 14, அதே மாதிரி 32 அப்படிங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக தான் இருக்குது. அந்த பெண்டிங் நம்பரை கணக்கு வச்சு பார்க்கும்போது ஒருவேளை மறுபடியும் நமக்கு இந்த ஒன்றாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது நம்ம எப்படியும் கொடுக்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் பேசிக்காக வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நான் வந்து ஆல் போர்டில் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு. சரி, ஏழாம் நம்பருக்கு பெனிஃபிட்டான சாய்ஸ். அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம், எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஆனால் ஒன்றாம் நம்பர் கொடுக்கல. காரணம் என்னென்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்ற மாதிரி தெரியுது. இதுக்காச்சும் இருந்துச்சுன்னா எடுத்துங்க. இப்போ நான் கொடுத்தங்கிறதுக்கு எடுக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு பேஸ் இல்லைங்க, எனக்கு வந்து 3 போர்டு 2 போர்டு பெண்டிங்கில் வந்து 14 32ங்கிற 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒன்றாம் நம்பர் கொடுக்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதிகமான வாய்ப்பு உள்ளது நம்பராக இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக ஆடுவாங்க. ஒன்றாம் நம்பர் இந்த மாதம் இருந்துச்சுன்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு ட்ராவ்லேயே அந்த டிஎலுடைய ஃபஸ்ட்டு ட்ராவ்லேயே ஒன்றாம் நம்பர் வச்சு கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது போக எஃப்எஃப் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போயுமே எப்படி கொடுப்பாங்கன்னா ட்ரா நம்பரில் ஒரு நம்பர் மென்ஷன் பண்ணுவாங்க. அப்படி மென்ஷன் பண்ணாங்க அப்படின்னா அதே மாதிரி கேட்டகரியில் இவங்க ஆடுறாங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இங்கே ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. அது மாதிரி எது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பார்த்துக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணும். ரொம்ப ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.